இல்லை திமுகவுக்கு எதிராக இதில் இல்லை எதுவும் சீன் இல்லைங்கிறீங்களா இல்லை இல்லை அதிமுகவுக்கு எதிராக சீன் இருக்குங்கிறீங்க நான் கேட்குற கேள்வினா திமுகவுக்கு எதிராக இதில் காட்சி இருக்கா இல்லையா நாசுக்கா இல்லைங்க புலேர்ன்னு சொல்லியிருக்கேங்க திமுகவுக்கு எதிராக நான் புலேர்ன்னு சொல்லியிருக்கேன் ஒரு கட்சியும் இல்லைங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சீமானையும் நான் கிண்டடிக்கி தான் செஞ்சுருக்கேன் அதனால புத்தம் பொதுவான ப இதாக நான் பண்ணலை அதாவது இப்போ விஜய் சார் சம்மந்தப்பட்ட வசனம் ஒன்று வருது படத்தில் அப்படின்னா இப்போ ஏற்பட்ட அவலங்கள் நடக்கிறப்ப ஒரு பையன் என்ன பண்ணுறான் ஆன்லைன் சீட் இருக்கான் இன்னொரு பையன் என்ன கேட்குறான்னா விஜய் சார் அரசியலுக்கு வந்தால் என்ன பண்ணுவாருன்னு தொடைய தட்டி செல்போனை ரசித்து கேட்டுட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயங்களை தான் நான் உணர்த்திருந்துச்சேன் இதில் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையராக ஒரு சர்ச்சையை உருவாக்கணும் இவங்களை காயப்படுத்தணும் அவங்களை அவமானப்படுத்தணுங்கிற நோக்கம் சத்தியமாக எனக்கு கிடையாது எல்லோருக்கும் வணக்கம் நந்தன் பிரஷோ நீங்கள் பார்த்தீங்க பாராட்டுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் நான் இந்த படத்தில் நடித்தது வேணாலும் சொல்லிகிட்டே இருந்திருப்போம் அந்த கேரக்டராக மாறி இருக்கும் அப்படின்லாம் சொன்னோம் எனக்கு இது புது அனுபவமாக இருந்தது இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்போ சொல்கிறது தான் இது வந்து ஒரு பதிவாக தான் நான் பார்க்குறேன் அது இயக்குனர் சரவணன் என்ன நடக்குமோ அது அப்படியே தான் எதையும் மிகைப்படுத்தாமல் அப்படியே இந்த கதையை அப்படியே கொண்டு வந்தது தான் இது எல்லாம் கேட்ட மாதிரி எப்படி திருப்பி அடிப்பீங்க திருப்பி கிளைமேக்ஸில் தான் அந்த இதே சொல்கிற ஒரு விஷயமா இருக்குது ஸோ எனக்கு இப்படி ஒரு கேரக்டரு எனக்கு கொடுத்ததுக்கு நான் என்னுடைய இயக்குனருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஜிப்ரானோட மியூசிக் எனக்கு ரொம்ப அதை நாங்கள் எடுத்தத விட ரொம்ப அற்புதமாக அதை சிறப்பாக பண்ணியிருக்காரு கட்டரும்பு அவர் அவரெல்லாம் இன்னும் வெளியில் வந்தால் வெளுத்துடுவாங்க பொழுக்க எனக்கே வெறுப்பாக தான் இருக்கும் அப்படி அருமையாக அடிச்சுருந்தார் அவருக்கும் இது பண்ணியிருக்கோம் ஸ்ருதி ஸோ எங்களுக்கெல்லாம் இந்த படம் வந்து சரவணன் ஒரு அருமையான படத்தை எங்களுக்கு கொடுத்துருக்காரு நாங்கள் அந்த கேரக்டராக அதில் வாழ்ந்துருக்கோம் அதில் இருந்திருக்கோன்றது எங்களுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் இப்போ ஹீரோயின் பேசுவாங்க கடைசி டைரக்டர் பேசுவாங்க எந்த கேள்வினாலும் அவர்கிட்ட நீங்கள் கேட்கலாம் எல்லாருக்கும் வணக்கம் ஸோ எல்லோரும் நந்தன் படம் பார்த்துட்டு வந்திருக்கீங்க நல்ல படங்களில் நீங்கள் எப்போவுமே மக்களுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கீங்க இந்த படத்தையும் நீங்கள் மக்களுக்கு எடுத்துகிட்டு போகணும் அண்டு இதுக்கு வாய்ப்பளித்த சசிகுமார் சருக்கும் டேரக்டர் சருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஆ இப்போ எல்லாம் படம் பார்த்துட்டு ஒரு எக்ஸாம் ரிசல்ட் மாதிரி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் பட் எக்ஸாக்டாக நாங்கள் நினச்ச இடத்துல நினச்ச மாதிரி ரியாக்ஷன்ஸ் வருது அதுக்கு உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் ஏன்னா இந்த படம் நீங்கள் இப்போ எடுத்துகிட்டு போய் எல்லோருக்கிட்டேயும் சொல்லணும் அது எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அண்டு தேங்க்ஸ் அண்டு சரவணனுக்கு கண்டிப்பாக அவரோட என்ன சொல்ல நம்பிக்கை வந்து எனக்கு சில இடத்துல ரொம்ப ஃப்ரீயாக மியூசிக் இப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டார் அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் டு ஹிம் அண்ட் சசி சார் தேங்க்ஸ் அலாட் சார் அண்ட் ஓகே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஓகே உங்கள் கையில் தான் இருக்குது இப்போது நெக்ஸ்ட்டு ஸ்ப்ரெட் பண்ணுங்கள் தேங்க் யூ எல்லாேருக்கும் வணக்கம் உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயத்துக்கு நம்ம வந்து உள்ளே வந்திருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் அந்த படத்தை ஒரு வாழ்வியலாக மக்களுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி எடுத்துருக்காங்க நிறைய இடத்துல நடந்துகிட்டு இருக்குது என்னுடைய வழி இது சார் நான் பார்த்துருக்கேன்னு சார் சொன்னாங்க நிறைய தடவை ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்போ தான் தெரிஞ்சு இந்த விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு உண்மையிலேயே நல்ல விஷயத்தை பதிவு கொண்டு வந்துருக்காங்க நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு வந்து ஹீராசரவன் சார் வந்து எனக்கு ரொம்ப ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்காங்க அடுத்த சசிகுமார் சார் அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் கண்டிப்பாக நல்ல படத்தை எப்போவுமே நீங்கள் ஆதரிப்பீங்க இந்த படத்தையும் ஆதரிக்க வைக்கணும் கொண்டு போய் நீங்கள் சேர்க்கணும் அதை மட்டும் நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி சந்தோஷம் எல்லாருக்கும் வணக்கம் நேரம் ஒதுக்கி பார்த்த பத்திரிக்கையாளர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம் நான் வந்து சினிமாவை பெரிய ஊடகமாக தான் பார்க்குறேன் வலிமையான ஊடகமாக பெரிய ஊடகமாக பார்க்குறேன் அதனால தான் என் மனசில் பட்ட பலகாலமாக என்னை துரத்தின ஒரு விஷயத்தை படமாக்கியிருக்கேன் அது எந்த இடத்துலையும் பிரச்சாரமாகவோ பரப்புரையாவோ இல்லாத மாதிரி ஒரு கதைக்களமாக கதையாக அதை உருவகம் பண்ணி அதில் சசிகுமார் மாதிரி சார் மாதிரியான ஆட்களை கொண்டு வந்து உங்களுக்கு பிடித்த ஒரு ஜனரஞ்சக படைப்பாக தான் கொடுத்துருக்கேன் ஆனால் அதே நேரம் ஒரு கொண்டாட்டமான கலகலப்பான வாழ்வியல வாழ்வியல் படமாக இருந்தால் கூட இது உணர்த்துகிற வழி ரொம்ப பெரிய வழியாக இருக்கும் இதில் நான் நான் பல பேருடைய வாழ்க்கையை ஒரு கேரக்டரில் கொண்டு வந்திருக்கேன் அதை வந்து நீங்கள் அத்தனை பேரும் உணர்ந்து நான் எந்த இடத்துல கைத்துட்டுவிங்க நினச்சிங்களோ அந்த இடத்துல நீங்கள் கை எந்த இடத்துல நீங்கள் கண்களுவீங்கன்னு நினச்சினோ அந்த இடத்துல கண்கலங்குனிங்க அதுதான் ஒரு படைப்பாளர் தன்னுடைய படைப்பை சரியாக எடுத்திருக்காங்கிறதுக்கான சாட்சி இதுக்கு மிகப்பெரிய உதவியாக தன்னையே ஒப்படைச்ச சசிகுமார் சாருக்கு நான் எந்த வார்த்தையில் நன்றி சொன்னாலும் ஈடாகாது ஏன்னால் அவர் இந்த படத்துக்காக ஒரு நடிகனாக மட்டும் இல்லை ஒரு எங்கள் குழுவை சேர்ந்த ஒருத்தராகவே அவர் மாறி அவ்வளோ கஷ்டப்பட்டார் அவ்வளோ அர்ப்பணிப்பாக நடந்துக்கிட்டார் எந்த வார்த்தையில் நன்றி சொன்னாலும் ஈடாகாது முக்கிய பாத்திரமாக நடித்த சுருதி பெரியசாமி பாலாஜி சக்திவால் சார் உள்ளிட்ட எல்லாருக்கும் நம்ம நன்றி சொல்லிக்கிறேன் ஸ்டாலின் உள்ளிட்டவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை இந்த அளவுக்கு மாற்றினது ஜிப்ரான் சரோட மியூசிக் தான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்ருக்கேன் நான் எடுத்த படத்தை எனக்கே அவ்வளோ வியப்பாக காட்டினவர் இப்படிப்பட்ட ஒரு கூட்டு உழைப்பில் குறிப்பாக என்னுடைய இணை இயக்குனர் குரு உள்ளிட்டவங்க ஒளிப்பதிவாளர் சரண் உள்ளிட்டவங்களோட கூட்டு முயற்சியில் இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் பிடித்த படமாக வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் இது உணர்த்துற வழியை இது உணர்த்துகிற பிரச்சனையை நீங்கள் எல்லோரும் கடைக்கோடி மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்ப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு பெருசாக இருக்குது ரொம்ப நன்றி அப்படி இல்லை இல்லை பின்னால் உள்ள தேதியை பார்த்திங்கன்னா கூட தெரியும் இருபத்தி நாலு இருபத்தி நாலாவது வருஷம் நான் காமிச்சிருப்பேன் அப்போ இந்த வருஷம் ஒரு பிடிஓ ஆஃபீஸை காட்டணும்னா இந்த வருஷத்தில் யார் முதலமைச்சராக இருக்காங்களோ அவங்களோட ஃபோட்டோ தான் காட்ட முடியும் இந்த வருஷத்தில் வேறு யார் இருந்தாலும் அவங்களுடைய ஃபோட்டோ தான் வந்திருக்கும் அதனால் ஸ்டாலின் சார் ஃபோட்டோவை காட்டினதுக்கு உள்ளர்த்தம்னு ஒன்று கிடையாது இப்போவும் நடக்குதுங்கிறது தான் நான் கடைசியில் பல பிரசிடென்ட்கள் பேசுகிறது நான் காமிச்சிருக்கேன் என்னங்க எல்லா ஆட்சியிலையும் நடக்கிறது தான் பிரச்சனையா இருக்கு இந்த ஆட்சி இல்லை எல்லா ஆட்சியிலையும் காலாகாலமாக நடந்துக்கிட்டே இருக்குங்கிற ஆதங்கத்துல தான் அந்த படமே பண்ண முடிவெடுத்தோம் அதாவது பர்டிகுலரா இந்த ஆட்சி அந்த ஆட்சியும் சுட்டி காட்ட எந்த ஆட்சி வந்தாலும் எந்த மாற்றமும் வரல எல்லா ஆட்சிலையும் இந்த அவலம் தொடருங்கிறது தாங்க முடியாத வேதனையா இருந்துச்சு அப்படி அதாவது மாற்றுங்கிறது இல்லை மாற்றுங்கிறது எந்த பக்கம் வந்தாலும் அதை நம்ம நம்பலாம் ஏன்னா அவங்க இன்னும் ஆட்சி கட்டில் உட்கார்ல அவங்க எப்பேற்பட்ட ஆட்சி பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது இப்போ வரைக்கும் அவங்க பொதுக்கூட்டங்களில் பேசுகிறது நம்ம வந்து ஒரு நம்பகமாக நினைக்கலாம் ஆனால் நான் அவரை பர்டிகுலராக நான் கூப்பிட்டேன்னு நினைக்காதீங்க நான் வந்து பல பேருக்கு இந்த படத்தை போட்டு காமிச்சேன் அதில் அவருக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு

இப்போ விஜய் சார் சம்மந்தப்பட்ட வசனம் ஒன்று வருது படத்தில் அப்படின்னா இப்போ ஏற்பட்ட அவலங்கள் நடக்கிறப்ப ஒரு பையன் என்ன பண்ணுறான் ஆன்லைன் சீட் ஆட்டத்தில் இருக்கான் இன்னொரு பையன் என்ன கேட்குறான்னா விஜய் சார் அரசியலுக்கு வந்தால் என்ன பண்ணுவார்னு தொடையை தட்டி செல்ஃபோனை ரசித்து கேட்டுகிட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயங்களை தான் நான் உணர்த்திருந்துச்சேன் இதில் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையராக ஒரு சர்ச்சையை உருவாக்கணும் இவங்களை காயப்படுத்தணும் அவங்கள அவமானப்படுத்தணுங்கிற நோக்கம் சத்தியமாக எனக்கு கிடையாது ஆனால் நம்மளை சுற்றி நடக்கிற அரசியல் இருக்குல்ல அப்போ ஏற்பட்ட அரசியல் நடக்கிறப்ப நம்ம நம்மளுடைய சிந்தனையை எந்த பக்கம் போக விட்டுக்கிட்டு இருக்கோம்னு இருக்குல்ல அதை சுட்டிக்காட்டை தான் எடுத்தேன் மற்றபடி அதிமுக மேலாம் எனக்கு அப்படிலாம் கிடையாதுங்க அப்படி பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவின் உயிர்த்தோழி சின்னம்மா அவர்கள் எனக்கு நல்ல நண்பர் பல இடங்களில் அவங்களும் தான் அதில் வந்து கொஞ்சம் அந்த அரசியலையும் நான் சொல்லியிருக்கேன் அதனால சொல்கிறேன் பாரபட்சம் பார்க்கல பர்டிகுலராக அவங்களை தாக்கணும் அப்படிங்கிறது உள்நோக்கம் கண்டிப்பாக கிடையாது இல்லை நான் அவருக்கு ஒத்துக்கல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னா இது இதுக்கு இல்லை அவர் வந்து அழுக்கான ட்ரெஸ் போடவே ஒத்துக்கலை நான் தான் பிரசிடண்ட் ஆகிட்டேன்ல பிரசிடண்ட் ஆகிறதுக்கு முன்னால் வரைக்கும் ஓகே பிரசிடண்ட் ஆனதுக்கப்புறமும் எனக்கு எதுக்கு அழுகு சட்டை கொடுக்குற அப்படின்னு தான் கேட்டார் அப்போ தான் பல பிரசிடண்ட நான் அவர் காமிச்சேன் அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்த பிரசிடென்ட்லாம் பாருங்கள் சார் அந்த அந்த நிற்கிறார் பாருங்கள் அந்த கார்னரில் பரவாயில்ல நானேஜும் உங்களுக்கு அழுகு சட்டை கொடுத்துருக்கேன் அந்த மக்கள் அவருக்கு ஒன்று சட்டையே கொடுக்கல சட்டையே போடாமல் ஒரு பிரிடண்ட் நின்றுட்டு இருந்தார் ஒரு தலித் பிரசிடண்ட் அதை நான் காமிச்ச ஸ்பாட்டில் சாருக்கு அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் அடைஞ்ச துயரங்களையும் ஒவ்வொரு பிரசிடண்ட ஏற்பட்ட பிரச்சனைகளையும் இந்த மாதிரி ஆதிக்க வெறியில் உள்ளவங்க என்னெல்லாம் செய்கிறாங்கிறதையும் ஷூட்டிங் முடிய முடிய அவர் சொல்லிகிட்டே இருப்பேன் நான் அவர் மனசுக்குள்ளே நான் தான் அவருடைய உடல் வெளிப்பாடாக நான் கொண்டு வர முடியும் அப்படி இருக்கிறப்போ அந்த நிர்வாக காட்சிக்கு அவர் ஒத்துக்கிட்டார் நிர்வாண காட்சிக்கு ஒத்துக்கிட்டே நீங்கள் சொன்னீங்க ஒரு கழிவறையில் பிடிச்சி தள்ளுவாங்க அது உண்மையான கழிவறை இப்போ பொதுமக்கள் பயன்படுத்துகிற கழிவறை அந்த கழிவறையில் பிடிச்சி தரும செட்டு போட்டதெல்லாம் எதுவுமே கிடையாது இந்த மக்கள் இந்த பிரச்சனை அனுபவிக்கலாம்னு சொல்லிவிட்டேன் அதே பாத்ரூமில் என்னை பிடிச்சி தள்ளட்டும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் அர்ப்பணிப்பாக மாறி இருந்தார் எங்கே மட்டும் இருக்கேன் எந்த இடத்துல மட்டும் ஆ தூக்கி பிடிக்கிறேண்ணா தூக்கி பிடி எங்க தூக்கி பிடிக்கிறேன் ஒரு சமூகத்தை தூக்கி பிடிக்கிறேங்கிறீங்களே எங்க தூக்கி பிடிக்கிறேண்ணா எந்த சமுதாயத்தையும் தூக்கியும் பிடிக்கல இறக்கியும் பிடிக்கலண்ணா என்ன சார் ஆமா எங்க நடக்குதா நடக்கிற பிரசிட தான் வரிசை அடிக்கிறேன் கரண்ட் பிரசிடண்ட்டுங்க இன்னைக்கு சிட்டிங் பிரசிடண்ட் அவங்க அந்த ஊரு பேரு மாவட்டம் வரைக்கும் போட்டிருக்கேண்ணா அந்த மாதிரி இல்லை நான் காமிச்சது ஆறு பிரசிடென்ட் நூற்றம்பது பிரசிட்களை காட்ட நான் ரெடியாக இருக்கேன் அதனால தான் உங்கள்கிட்ட முகப்பிலே போட்டேன் இப்போ ஏற்பட்ட அவளம் இந்த காலத்துல நீ நடக்குதான் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு கையை பிடிச்சி அடிச்சுட்டு போய் காட்ட தயாரிம் போட்டது சும்மா வார்த்தைக்கான போர்டு கிடையாது என்னங்க சரி அந்த வரிசையில் என்னை தயவு பண்ணி கட்டமைக்காதீங்க நான் நான் கே கேட்டுக்கிறேன் நிச்சயமாக அந்த நோக்கம் கிடையாது நிச்சயமாக கிடையாதுண்ண அப்படி ஒரு உள்ளர்த்தம் நீங்கள் கற்பிச்சிங்கன்னா அதுக்கு நான் என்ன பதில் சொன்னேன்னு தெரியல

இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து ஒரு சமுதாயத்தை விடுவிக்கணும் மேலே கொண்டு வரணுங்கிற எண்ணத்தில் ஒரு ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க ஆனால் அப்படி கொடுத்தா கூட அந்த இடஒதுக்கீடு கூட இங்கே போலியாக்கப்பட்டிருக்கு அதிகாரத்துக்கு வந்தும் நம்ம மிதிக்கப்படுறோம் அப்படிங்கிறதுன்னா அது அது அந்த இடஒதுக்கீடு அரசியலையே கேவலப்படுத்துகிற மாதிரி பேருக்காக இயங்குகிற மாதிரி அதை சுட்டி காட்டுறதை மற்றபடி ஜாதி அரசியலை நான் கொண்டு வரவே கிடையாதுங்க ஒரு இடஒதுக்கீடுங்கிறது ஒரு பஞ்சாயத்து சட்டத்தில் எப்பேற்பட்ட முக்கியமான ஒரு விஷயம் ஒருத்தனை கைதூக்கி ஒரு விஷயம் ஆனால் அது பேரளவுக்கு மட்டும் இருக்குது இத்தனை வருஷ காலத்தில் அது எந்த முன்னேற்றத்தையும் கொடுக்கல அப்படின்னா அது நிச்சயமா இவ்வளவு பெரிய பரப்புரை சொல்ல வேண்டிய விஷயம் நான் நினைக்கிறேன் என்னங்க முதல்ல இல்லை இல்ல ஆட்சிக்கு வந்தவங்க ஆட்சிக்கு வந்திருக்கிறவங்க அதுக்கான மாற்றத்தை செய்யணும் இப்ப நான் சொல்றது என்னன்னா மொத்த தமிழ்நாட்டில் தலித் பஞ்சாயத்து தலைவர்கள் அதிகபட்சம் எவ்வளவு பேருக்கு போறாங்க ஒரு இரநூறு பேர் இருப்பாங்களா ஒரு ஒரு மாவட்டத்துக்கு பதினஞ்சு பேர் இருப்பாங்களா அந்த மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு உத்தரவு போடுங்க தலித் பஞ்சாயத்து தலைவர்கள்ட்ட மாசம் ரெண்டு தடவை பேசுங்கன்னு உத்தரவு போடுங்க ஒரு நொடியில ஒரு உத்தரவுல மாற விஷயத்தை ஏன் இவ்வளோ நாள் அதே மாதிரி வச்சிருக்கீங்க இந்த ஆட்சி இல்லைங்க எந்த ஆட்சியுமே நான் கேட்குற கேள்வியாக தான் அப்போ ஒரு கையெழுத்துல ஒரு பேச்சில் ஒரு ஒரு உத்தரவில் நீங்கள் வந்து அந்த தலைக்கில் மாற்றத்தை உருவாக்க முடியும் ஆனால் பண்ண மாட்டேங்கிறீங்க ஏன் அதை வந்து நான் வந்து படத்தில் ஆவேசமாக கேட்கல நீங்கள் கேட்குறதுனால நான் பதில் சொல்கிறேன் இல்லைங்க போலீஸை நோக்கி போகிறப்போ அதில் தான் கடைசி ஒரு அம்மா பேசுவாங்க போலீஸ்லாம் பேருக்கு தான்ப்பா இருக்குது எங்கள் எங்கள் குற்றச்சாட்டு எதுவுமே எடுப்பட மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் கிராமப்புற பகுதியில் தயவு பண்ணி போங்க இன்றைக்கி நகரப்பகுதியில் பகுதியில் ஆயிரம் ரோந்து வர்ற போலீஸ் கிராமப்பகுதியில் எங்கள்கிட்டாச்சும் எட்டி பார்க்குதா எட்டி பார்க்கறதே கிடையாது ஒரு வீடியோ கேட்குறாரு நீ கம்ப்ளைண்ட் நீ கம்ப்ளைண்ட் பண்ணு நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னா அவர் பண்ணலை அப்போ பண்ணனாலுமே நடவடிக்கை எடுக்காதப்போ பண்ணாதப்போ எந்த போலீஸ் தேடி வரும் இன்னொன்று ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஊரில் இருந்துட முடியுமா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அதுக்கப்புறம் அந்த ஊரில் நீங்கள் இருந்துட முடியுமாங்கிறது இருக்குது இன்னொன்று அதனால தான் சொல்கிறேன் தோப்பு குடிகளோட வாழ்க்கை பிற நிலத்தை சார்ந்து வாழ்ற வாழ்க்கைங்கிறது நம்ம மனசில் பட்டதெல்லாம் செய்ய முடியாது இப்போ நான் துணிஞ்சு வெளில போனேன்னா எங்கள் அப்பா என்னை பிடிச்சி இழுத்துருவார் வீட்டில் உட்காருன்னு சொல்லிடுவார் அதனால தான் அதுப்பட்ட காட்சியில் நான் வைக்கலை தனபாலுக்கு கொடுமை இல்லை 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 அதுதான் தனபால் சாருக்கு அந்த மாதிரிலாம் இல்லை இல்லை தனபால் சாருக்கு அந்த மாதிரிலாம் கொடுமை நடந்ததுனால தான் அவர் சபாநாயகர் ஆக்கப்பட்டார் அவர்கள் வந்து உரிய மரியாதை கொடுக்கணும் ஒரு முதலமைச்சரே அவங்கள பார்த்தாலும் கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி தனபால் சாரை வந்து சபாநாயகரை ஆக்குனாங்க